வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Skill Shift Tamil. ஒரு பெரிய மாற்றம் நம்ம கண் முன்னாடியே நடக்குது. ChatGPT தமிழர்களுக்கும் சொந்தமான தொழில்நுட்ப நண்பனாக மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ plugins, tools எல்லாமே கைப்பிடிச்சு வருது. Canva plugin, browsing power, PDF reading, even stock analysis எல்லாம் ஒரே ChatGPT-க்குள்ளே. இனி வேற யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. டிசைனும் நம்மால, கண்டென்ட்டும் நம்மால, குரோத்தும் நம்மால தான். ஒரு எளிய ப்ராம்ப்ட் எழுதுங்க. அந்த மேஜிக் டூல்ஸும் சேரும்போது சாதாரணமா இருந்த நம்மிடமிருந்து எக்ஸ்ட்ராடினரி கண்டென்ட் வெளியே வரும். செட்டிங்ஸ்ல செஞ்ச ஒரு கிளிக் தான். பிளகின்ஸ் எனேபிள் பண்ணுங்க. பிளகின் எனேபிள் பண்ணணும்னா GPT 4 Pro வெர்ஷன்ல தான் பண்ண முடியும். பின்னாடி ப்ரொடக்டிவிட்டிக்கும் பாசிவ் இன்கம்க்கும் கதவுகள் திறக்கட்டும். இன்னைக்கு ஒரு துவக்கம், நாளைக்கு ஒரு மாற்றம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவிச்சா ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப், நம்ம Skill Shift Tamil க்கு ஒரு நம்மளே சப்போர்ட் பண்ற மாதிரி. நன்றி. உங்கள் வளர்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.